ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். dhina palan 11.08.2023. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, சோபகிருத்து வருஷம் ஆடி மாதம் 26ஆம் தேதி. இன்றைக்கி மரண சித்த யோகம். டே ஃபுல்லாக மரண யோகம், ஈவினிங் சித்த யோகம். இன்றைக்கி திதி பார்த்தாலேயானால் தசமி திதி ஒரு 9, 9:30 மணி வரலும் இருக்குது கார்த்தால. அதற்கு பிறகு ஏகாதசி திதி. ஆனால் ஏகாதசி உபவாசம் நாளைக்கு தான், அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு. இன்றைக்கி தசமி திதி கார்த்தாலேருந்து ஒரு 9 மணி வரலும் இருக்குது. ஏகாதசி சர்வ ஏகாதசின்றது நாளைக்கு சனிக்கிழமை தான். இன்றைக்கி கிடையாது, சர்வ ஏகாதசி நாளைக்கு தான். இன்றைக்கி ஆடி மாதத்தின் வெள்ளிக்கிழமை வேறு. நட்சத்திரம் பார்த்தோம்னா ரோகிணி நட்சத்திரம் கார்த்தால ஒரு 7-8 மணி வரலும் இருக்குது. அதற்கு பிறகு மிருகசீரிஷம். மிருகசீரிஷம் உடஞ்ச நட்சத்திரம். எப்படின்னா உடஞ்ச நட்சத்திரம்னா 2 பாதங்கள் ஒரு ராசியிலையும் அடுத்த 2 பாதங்கள் இன்னொரு ராசியிலையும் இருக்குது. அதனால் மிருகசீரிஷம் 2 பாதம் ரிஷப ராசியிலையும், மிதுன ராசியில் 3, 4 பாதங்கள், 3ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் இருக்குது. இதனால் என்னென்னா ராத்திரி ஒரு 8, 8:30 மணி வரலும் சந்திர பகவான் ரிஷப ராசியிலேயே இருக்கார். அதற்கு பிறகு சந்திர பகவான் மிதுன ராசிக்கு போகிறார் 8:30 மணிக்கு மேலே. அதனால் சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடியது இன்றைக்கி துலா ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ராத்திரி 8:30 மணி வரலும் இருக்குது. அதற்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்கிறது 8:30 மணிக்கு ராத்திரி. சரி, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளி ஒரு சிறிய தகவல் சொல்லலாம். ஆடி வெள்ளி அப்படின்றது ஒரு பெரிய விசேஷமான தினம். தட்சிணாயன புண்ணிய காலத்தின் முதல் மாதத்தில் அம்மன் வழிபாடு, தெய்வங்களின் வழிபாடு ரொம்பவும் அதிகமாக இருக்கும். அதில் அம்மனுக்கு ரொம்பவும் வழிபாடு ரொம்பவும் பிரசித்தம். செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இந்த அம்மன் கோவிலில் ரொம்பவும் விசேஷமாக இருக்கும். இந்த ஆடி வெள்ளியில் இந்த பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவில் எல்லாத்துலேயுமே இந்த கூழ் இது பண்ணுறது, அதை தவிர அம்மனுக்கு நேர்ந்துண்டு விரதம் இருக்கிறது, இந்த அதை தவிர அம்மனுக்கு அலகு குத்திக்கிறதுன்னு சொல்லுவாள், அந்த வேல் குத்திக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் பொதுவாக நடக்கக்கூடியது. திருமணத்திற்கு தடை அதிகமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு இன்றைக்கி அம்மனுக்கு விரதம் இருப்பாள். வெள்ளிக்கிழமை வேறு விரதம் இருப்பாங்க. இந்த விரதத்தின் மூலியமாக திருமண தடை நீங்கும். அடுத்த விஷயம் என்னென்னா, இன்றைக்கி விரதம் இருக்கிறதுனால, அதாவது வெள்ளிக்கிழமை இன்றைக்கி ஆடி வெள்ளியில் விரதம் இருக்கிறதுனால செல்வங்கள் குமியும், கணவனின் ஆரோக்கியம் நல்ல மேம்படும், தாலி பாக்கியம் நல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாள். அதனால் கணவனின் உடல்நிலை நல்லபடியாக ஏற்றத்தில் இருக்கும். எந்த ஒரு தோஷம் இருந்தாலும் அது போகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. ஏன்னா வெள்ளிக்கிழமை அதுவும் அம்மனுக்கு மிகவும் உகந்த நாள். இன்றைக்கி இந்த வேப்பலை, இந்த கூழ் இதெல்லாம் வச்சு இது பண்ணி பொதுவாக எல்லா அம்மன் கோவில்லையும் ரொம்ப இதுவாக இருப்பாங்க. அதை தவிர வந்து இந்த விரதம் இருக்கிறவாள்லாம் வந்து கார்த்தாலேயே வந்து குளிச்சுட்டு, எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி ஃபுல் டே விரதம் இருப்பாள். இந்த அம்மனுக்கு உண்டான இது பாத யாத்திரை இதெல்லாம் போய் அம்மன் போய் சேவிச்சுட்டு தலையில் பால் குடம் எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாயந்தரமாக எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அங்கே கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு தான் வந்து இந்த இதுவே முடிப்பாங்க, இந்த விரதத்தை முடிப்பாங்க. இது வந்து காலங்காலமாக தொன்று தொட்டு இருக்குது. அதுவும் ஆடி வெள்ளி அன்னைக்கு இந்த புத்துக்கு பால் தெளிக்கிறதுன்னு ஒரு இது இருக்குது. அதாவது நாகதோஷம் இருக்கிறவர்களுக்கு வந்து அவங்க போய் பால் தெளிச்சுட்டு வர்றதன் மூலியமாக அவர்களுடைய இந்த நாகதோஷம் இருக்கக்கூடிய ஜாதகத்தில் வந்து அவர்களுக்கு உண்டான தடைகள் நீங்கும் அப்படின்றது வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அதை தவிர வந்து இந்த நாகதோஷம் ஏன் ஏற்படுறது அப்படின்னா, இப்போ வீடு கட்டும்போது இல்லை ஏதாவது ஒரு பிளாட்டில் வந்து நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ அதை வந்து அதனுடைய புத்தை அடித்து உடச்சி விட்றோம். அதனால் நம்ம வீடு கட்டுறதுக்குன்னு அதனுடைய வீட்டெல்லாம் நகர்த்திடுறோம். அதனால் அதற்குன்னு உண்டான விஷயங்களை நம்ம பண்ணணும், பரிகாரங்களை பண்ணணும். அதனால் அம்மன் கோவிலுக்கு கொடுக்கறது வந்து ஒரு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அரிசி கொடுக்கறது, அதை தவிர கூழுக்கு அரிசி கொடுக்கறது, இல்லைன்னா அதை தவிர வந்து பால் வந்து புத்துக்கு பால் தெளிக்கிறது, இது வந்து 12 வந்தேலையானால் அந்த நாகதோஷம் சர்ப்பதோஷங்கள் அதனுடைய பிரச்சனைகள் நிச்சயமாக கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதன் மூலியமாக வரக்கூடிய தடைகள் நீங்கும் அப்படின்றத சொல்கிறேன். இது வந்து ஆண்டாண்டு காலமாக, அதாவது நம்மளுடைய முன்னோர்கள்லேருந்து எல்லாருமே வந்து பண்ணின்னு இருக்காங்க. அதுவும் சர்ப்பதோஷம் நன்றாகவே தெரியும். எல்லாம் ஒரு ஃபேமிலியில் வந்து சர்ப்பதோஷம் இருக்குது அப்படின்னா அவளுக்கு ராகு கேத்துக்கள் அவளுடைய ஜாதகத்தில் சரியாக வந்து என்ன சொல்கிறது 2, 4, 7, 8, 12 சரியாக வந்து உட்காந்துரும். அது தனியாக தெரியும். அது அந்த ராகு கேது வந்து உட்காரும் பொழுது அதுவும் வந்து கரெக்டாக அவளுக்கு கல்யாணம் தசை வரும்பொழுது, அதாவது அந்த வயசு வரும்பொழுது அந்த ராகு கேது தசைகள் வந்துடும். இல்லைன்னா அந்த புக்தி வந்துடும். இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துடும்.
அதனால் இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைன்றதுனால ஆடி மாதம்ன்றதுனாலையும் அம்மனுக்கு வந்து விரதம் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. திருமணம் ஆனவர்களுக்கு தாலி பாக்கியம் நல்லபடியாக இருக்கும். கணவனின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு தடை நீங்கும், செல்வங்கள் பெருகும். சரி, இன்றைக்கி மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இன்றைக்கி. அதற்கு முன்னாடி வந்து என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு தான் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தரேன், ஒரு டைம் அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய date, time, place of birth அனுப்பிச்சி வச்சேன்னா டைம் கரெக்ஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு உண்டான தசாநாதன், புக்திநாதன், அந்தரம் சூக்ஷ்மம் என்னன்றதை பார்த்து இன்றைய கோல்சார நிலையில் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். சரி, இன்றைய கோச்சார நிலைமை என்ன அப்படின்னா, மேஷத்தில் குரு பகவானும் ராகு பகவானும், கடகத்தில் வந்து சூரிய பகவான், சிம்மத்தில் வந்து புதன், சுக்கிரன், செவ்வாய், துலாத்தில் கேதுவும், கும்பத்தில் வந்து சனி பகவானும் வக்கரகதியில் இருக்கார். இன்றைக்கி சந்திர பகவான் ரிஷபம் ராத்திரி 8:30 மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு மிதுனத்துக்கு போகிறார். சரி, இன்றைக்கி மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக 11/8/2023 எப்படி இருக்குது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். இன்றைக்கி வந்து ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 2ஆம் இடத்துல ராத்திரி வரலும் இருக்கிறது பெரிய விசேஷம். பணவரவு அபரிமிதமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பேச்சில் நல்ல நளினம் தெரியும். ஏன்னா உச்சம் பெற்ற சந்திர பகவான் வேறு. எந்த ஒரு விஷயத்தையும் பேச்சாலே சாதுரியத்தில் நிச்சயமாக வச்சுருவீங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இந்த நாள் அமைய போகிறது. ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து உங்களுடைய ஹையர் ஸ்டடீஸுக்கு பார்த்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஹையர் ஸ்டடீஸ் வெற்றிகரமாக அமையும். வெளிநாட்டிலேருந்து நல்ல ஒரு செய்தி வரும். இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் வணங்கிட்டு வர்றதும் கையில் மஞ்சள் கலர் வச்சுக்கிறதும் நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷபராசி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான் 4ஆம் இடத்தில் இருக்கார். சதுர்த்த கேந்திரத்தில் ராசியிலேயே சந்திர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ராத்திரி 8:30 மணிக்கு மேலே உங்களுக்கு பார்த்தோம்னா ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பேச்சில் நளினம் நல்லபடியாக இருக்கும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு வேலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறு பெருமாள் தாயாரை போய் சேவிங்க. தாயாருக்கு வெங்கடேச பெருமாளை சேவிச்சுட்டு தாயாருக்கு வந்து ஒரு நெய் தீபம் போடுங்க. கையில் குங்கும கலர் வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். மிதுன ராசி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இன்றைக்கி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் உச்சம் பெறுறார். 2ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல உச்சம் பெறுறது பெரிய விசேஷம். குடும்பத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். குடும்பத்துக்குன்னு செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இன்றைக்கி இருக்குது. வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வரும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்றைக்கி ஜாதகம் மாற்றினீங்கன்னா திருமணம் ஃபிக்ஸே ஆகிடும், கவலைப்படவே தேவையில்லை. வெள்ளிக்கிழமை வேறு நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சத்யநாராயண பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஒரு துளசி மாலையை போடுங்க, அவருக்கு ஒரு பச்சை கலர் கையில் வச்சுக்கோங்க, நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கடகராசி புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல ராத்திரி ஒரு 8:30 மணி வரலும் இருக்கார். பண வரவு அபரிமிதமாக இருக்கும். எந்த விஷயத்தை தொட்டீங்க உங்களுடைய நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். இன்றைக்கி கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நினைச்சாலும் ப்ரமோஷன் கிடைக்கும், வேலையில் புதிய வேலை கிடைக்கும், தொழிலில் அபரிவிதமான ஏற்றம் இருக்கும். எதை தொட்டாலும் வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ரெண்டாம் அதிபதியும் ராசியிலே இருக்கார். ரெண்டாம் இடமும் சுபத்துவமானது. பெரிய ஏற்றமான நாளாக இந்த நாள் அமையப்போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே நந்தீஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்க. அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கும். கையில் வந்து ஒரு வெள்ளை கலர் வச்சுக்கோங்க. சிம்ம ராசி மகம்பூரம் உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். இன்றைக்கி பார்த்தேனால் உங்களுடைய ராசிக்கு குரு பகவானுடைய பார்வையினால் உங்களுடைய ராசி அதீத சுகப்படுறதுனால 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். 10இல் சந்திரன் 11ஆம் இடத்துலையும் போயிருக்கார். தொழில் ஸ்தானத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைய போகிறது. இன்றைக்கி தொழிலில் வந்து ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவீங்க. அதன் மூலியமாக பெரிய ஏற்றம் இருக்கும். அரசியல்வாதிகள், அரசு சார்ந்தவர்களுக்கு பெரிய ஏற்றமான நாளாக இன்றைக்கி இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்க. கையில் ஒரு கருப்பு கலர் வச்சுக்கோங்க. கன்னியா ராசி உத்திரம் ஹஸ்தம் சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். மறைந்த புதனாக இருந்தாலும் நிறைந்த கல்வி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் ராத்திரி 8:30 மணி வரலும் இருக்கார். நல்ல ஒரு ஏற்றமான நாள். திடீர் பணவரவு வரும். எதை தொட்டாலும் உங்களுக்கு கன்னியாராசிக்காரர்களுக்கு பணவரவு அபரிமிதமாக இருக்கும். எதை தொட்டாலும் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். வெளிநாடு பயணம் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 12ஆம் இடம் சுபத்துவமாக இருது. அது தவிர 9ஆம் இடத்துல சந்திர பகவான் வேறு 11ஆம் அதிபதி 11க்கு 11 இருக்கிறது பெரிய விசேஷம்.
10ஆம் அதிபதி 10க்கு 11 இருக்கார், பெரிய விசேஷம். பார்த்தேன்னா 11ஆம் அதிபதி 11க்கு 11ன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். 10ஆம் இடத்துக்கும் வரார். நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய குருவாயூரப்பனை போய் வணங்கிட்டு கையில் ஒரு சந்தன கலர் வச்சுக்கோங்க, அது நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். துலா ராசி இன்றைக்கி ஃபுல் டே வந்து உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம நாள் 8:30 மணி ராத்திரி வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம். இருந்தாலும் 10ஆம் அதிபதி வந்து 10க்கு 12 11ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால செய்யக்கூடிய தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. பணவரவு அபரிமிதமாக இருக்கும், அதிலெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இருக்காது. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் நீ ராத்திரி 8:30 மணிக்கு மேலே கண்டிப்பாக வரும், கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போங்க. அங்கே வந்து நந்தீஸ்வரருக்கு வந்து ஒரு மாலை போட்டு சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. விருச்சிக ராசி, விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். ராசிக்கு 10ல் இருக்கிறது விசேஷம். இன்றைக்கி ராத்திரி 8:30 மணி வரலும் ராசிக்கு 9ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கார். பெரிய ஏற்றம். உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஒரு அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய துர்கை அம்மனை போய் வணங்கிட்டு வாங்க. எலுமிச்சம்பழம் மாலை போடுங்க. வெள்ளிக்கிழமை வேறு 10:30 12 ராகுகாலம். கண்டிப்பாக துர்கை அம்மனுக்கு ஒரு மாலையை போடுங்க. எலுமிச்சம்பழத்தில் ஒரு நல்லெண்ணெயை விட்டு ஒரு தீபம் ஏற்றுங்க. நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க. தனுசு ராசி, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் அதிபதியும் 9ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கார். வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு ஏற்றமான ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வரும். இன்றைக்கி புதுசாக வந்து தொழிலில் ஒரு பெரிய அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். புதிய கடன் வாங்குவீங்க வீட்டுக்குன்னு. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரை வணங்கிட்டு வாங்க. காலபைரவரை வணங்கிட்டு வர்றதும் கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். மகர ராசி, உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல. பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. இன்றைக்கி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிற சந்திர பகவான் ராத்திரி 8:30 மணிக்கு மேலே 6ஆம் இடத்துக்கு போகிறார். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். புதிய கடன் வாங்குவீங்க. புதுசாக வந்து வீடு மனைக்கு வந்து அட்வான்ஸ் கொடுப்பீங்க. நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான், புதன், செவ்வாய் 3 பேர் இருக்கிறது பெரிய ஏற்றம். மறைந்த இடத்திலிருந்து பணவரவு அபரிமிதமாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய வராகி போய் சேவிச்சுட்டு வாங்க. வராகி பெண் தெய்வம் போய் சேவிச்சுட்டு வாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறு குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. கையில் குங்கும கலர் வச்சுக்கோங்க. குங்கும நிறம் வந்து இன்றைக்கி உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தையும் அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். ஆட்சி பெற்ற சனி பகவான் அதில் வக்கரம் வேறு ஆயிருக்கார். ஆண் சனி, ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப அதிகமாக இருக்கும், வேலை பளு அதிகமாக இருக்கும். இன்றைக்கி உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதி 6க்கு 12 இருக்கிறதுனால வேலையில் கொஞ்சம் தொய்வு இருக்கும். ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுவீங்க, அந்த ப்ராஜெக்டில் செட்பேக் வரும், கரெக்டாக ரிசல்ட்டே வராது, பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். மேலே இருக்கிற பாஸ் திட்டுவார். அந்த மாதிரியான பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும் இன்றைக்கி உங்களுக்கு. பார்த்தாலேயானால் அந்த இன்றைக்கி வந்து திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கி பணவரவு அபரிமிதமாக இருக்கும். உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸுனால வந்து கொஞ்சம் சோர்வு தெரியும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை வணங்கிட்டு வர்றது நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அவருக்கு ஒரு அருகம்புல் மாலை போடுறதும் கையில் பச்சை கலர் வச்சுக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். மீன ராசி, பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். இன்றைக்கி உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா சந்திர பகவான் 3ஆம் இடத்துலையும் 4ஆம் இடத்துலையும் போகிறது ரொம்பவும் விசேஷம். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இன்றைக்கி வரும். இளைய சகோதரம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சோளிங்கர் போயிட்டு வாங்க. நரசிம்ம பெருமாளை போய் வணங்கிட்டு வாங்க. நரசிம்ம பெருமாளை வணங்கிட்டு தாயாரையும் வணங்கிட்டு ஒரு நெய் தீபம் போட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தாயாருக்கு மல்லிகைப்பூ வந்து ஒரு 4 முழம் வாங்கி கொடுங்கோ. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கும். கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.